அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்முடைய kali manthirigam YouTube channel சார்பாக வருகின்ற 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு காளி தீட்சை வழங்க இருக்கோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுக்கு குரு தீட்சையோடு காளி தேவியை வசியம் செய்யக்கூடிய ரகசிய முறையும், குரு ரட்சையும், குரு கனியும், உடற்கட்டு ருத்ராட்சமும் வழங்கப்படும். மேற்கொண்டு இதனை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இதனை பற்றின தகவல் விஷயங்களை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.